श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
Aanmeega Unmaigal நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ஒரு யாத்திரை அப்படின்னு சொல்லி நம்ம கரெக்டாக திட்டமிடும் பொழுது அந்த யாத்திரைக்கு அழைச்சிட்டு போகிறவங்க அதுக்கான சரியான வழிகாட்டுதல்களோட கூட்டு போயிட்டு கூட்டு வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் புனித யாத்திரைகளுக்காக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார போகிறவங்களே இன்றைக்கி வந்து பேக்கேஜ் ட்ரிப் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுலேயும் வந்து சில ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு சில பேர் தான் வந்து அது கரெக்டாக கூட்டு போயிட்டு கூட்டு வராங்க. அதில் முக்கியமாக வந்து நார்த் இந்தியா சைடு நம்ம டோட்டலாக ட்ராவல் போகும்போது ரொம்ப ஒரு ரிலேபிளான ட்ராவல் கைடு உங்களுக்கு தேவை. அதை கூட்டிகிட்டு போகிற ஒரு ட்ராவல் மேனேஜர்னு சொல்லுவோம், அந்த டூர் மேனேஜர் தேவை. சமீப காலத்தில் நாங்கள் பார்த்து உண்மையிலேயே வந்து அப்ரிஷியேட் பண்ண நாங்கள் பார்த்த ட்ராவல் ஏஜென்சி வந்து சத்குரு யாத்ராஸ். இந்த சத்குரு யாத்ராஸ் அவங்க வந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இது மாதிரி நிறைய பேரை வந்து அழைச்சிட்டு போயிட்டு ஷீரடிக்கு, காசி, இது மாதிரி எல்லா புனித ஸ்தலங்களுக்கும் அழைச்சிட்டு போயிட்டு வராங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார போகிறதுல அவ்வளோவா பிரச்சனை இல்லைன்னாலுமே இங்கேயே ரெஸ்பான்சிபிலிட்டி தேவை. இதில் நார்த் இந்தியா சைடு போகும்போது வெரி வெரி ஹைலி ரெஸ்பான்சிபிளாக நம்ம இருந்தே ஆகணும். இப்போ அந்த மாதிரி சமீபத்தில் அவங்க கூட்டு போன ஷீரடி ட்ரிப்பு பற்றி தான் வந்து இந்த பகுதியில் நம்ம எபிசோடு எபிசோடாகவே பார்க்க போகிறோம். அதில் இந்த பதிவில் திரு ரமேஷ் அவர்களை உங்களுக்கு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அவர் தான் வந்து சத்குரு யாத்ராவுடைய ஃபவுண்டர். அவர் தான் இந்த டீமை மொத்தத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி அழைச்சிட்டு போனது. இப்போ பேக்ரவுண்டில் நீங்கள் வந்து அவர் பேசுவதையும் அவர் அழைத்து செல்லக்கூடிய இடங்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிக சரியாக அவர் வந்து திட்டமிடக்கூடிய நபர். ஒரு யாத்திரை துவங்குதுன்னா அந்த யாத்திரைக்கான பக்கா டேட்லேருந்து எந்த டேட்டில் நம்ம கிளம்புறோம், எங்கே கிளம்புறோம், எத்தனை மணிக்கு ஒரு ஊருக்கு போய் சேர்றோம், அங்கே என்ன பிளானு, நெக்ஸ்ட் டே என்ன ப்ரோக்ராம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக அவர் வந்து சொல்லிடுவார். சொல்லுவதோடு இல்லாமல் நம்ம தான் வந்து திட்டமிட்டு அந்த இதை கொடுத்தாச்சே, அதுக்கப்புறம் அவங்களாச்சு என்னமோ பண்ணட்டுங்கிற மாதிரி விட்டுட்டு போக மாட்டார். ஒவ்வொரு இடத்துலையுமே அந்தந்த இடங்களுக்கான எக்ஸ்பிளனேஷன். அதனால தான் நான் ஒரு வார்த்தை சொன்னேன், கரெக்டான கைடு அண்ட் ட்ராவல்கான அந்த மேனேஜர், டூர் மேனேஜர்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணக்கூடியவர். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த இதிலே பார்க்கலாம் எவ்வளோ வயதானவங்கெல்லாம் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லா வயதுடைய குரூப் ஆஃப் மெம்பர்ஸுமே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஷீரடி போன்ற ரொம்ப கூட்டம் மிகுதியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. இதில் ஷீரடி வரைக்கும் போகிற இடையிலேயே வந்து நாசிக் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நாசிக்குன்னு சொன்னாலே பணம் அச்சிடக்கூடிய இடம் அப்படின்லாம் தெரியும். ஸோ அந்த ஊரில் ஜோதிர்லிங்கங்களில் முக்கியமான ஜோதிர்லிங்கம்லாம் இருக்குது. அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அதோட பஞ்சவடின்னு சொல்லக்கூடிய புனித மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவார். இது மாதிரியான முக்கியமான ஸ்தலங்கள் எல்லாத்தையுமே அவர் கவர் பண்ணுறார். ஸோ யாருக்கெல்லாம் வந்து இவர்கள் மூலமாக சத்குரு யாத்ராஸ் மூலமாக இவங்க ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, நீங்கள் ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு போகிற வழியிலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்தாறு இடங்கள் ஒரே பேக்கேஜில் நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக ட்ரெயின் ட்ராவலில் தான் அழைச்சிட்டு போகிறாரு. வெறும் நான்கு நாட்கள் ட்ராவல். அந்த நான்கு நாட்களில் மேக்சிமம் இடங்களை அவர் சுற்றி காட்டுவார். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ஒரு இடத்துல போயிட்டு தங்கின இடம் சரியில்லை, சாப்பாடு சரியில்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் எந்த வகையிலையும் வந்ததில்லை. அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த சத்குரு யாத்ராஸை நாங்கள் ப்ரமோட் பண்ணுறோம்.
என் பேர் செந்தில்குமார். நான் சென்னை ராயப்பேட்டாவிலேருந்து வந்துட்டுருக்கேன். இங்கே சத்குரு யாத்ராவில் வந்து ரமேஷ் சார் அவர் மூலயமா இங்கே வந்திருக்கோம். நாங்கள் எங்களுடைய ரிலேஷன் சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லி இந்த மாதிரி நல்லா கூப்பிட்டு போகிறாங்கன்றதுனால நாங்கள் இங்கே வந்திருந்தோம். நாங்கள் சென்னையில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் இந்த ரூ எங்கள் ரூமுக்கு வந்திருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ட்ரெயினில் வந்து ரூம் கோச் புக் பண்ணி கொடுக்கறதுலேருந்து, ஃபுட் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து, வாட்டர் சப்ளைலேருந்து எல்லாமே அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இங்கே வந்ததும் ரூமும் வந்து சூப்பராக இருக்குது. ரூமுலேருந்து சாப்பாடு சாப்பாடு வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரியே இருக்குது. மார்னிங் டிஃபனும் சரி, சாப்பாடும் சரி, நைட் டிஃபனும் சரி, எல்லாமே தமிழ்நாட்டிலேருந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி நல்லா இருக்குது. எல்லா சாப்பாடு ஃபுட்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது.
இங்கே வந்த பிறகு ரூம்ஸு, இங்கே இருக்கிற ஃபுட்டு, கைட் பண்ணுறது, ட்ராவல்ஸு, பஸ்ஸஸ்ஸு, அங்கேருந்து பூனாவிலேருந்து பூனாவிலேருந்து பேருந்து, பேருந்தும் நல்லா நீட்டாக இருக்குது. வர வழியிலே வந்து தத்தாத்திரேயர் கோயில் பார்த்தோம். அதுக்கப்புறம் சனி சிங்னாபுர் பார்த்துட்டு இப்போ ஷிரடி காலையில் வந்தோம். தரிசனம் மிகவும் சிறப்பாக இருந்தது.
வணக்கங்க. நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து வரோம். ஃபேமிலியாக வந்திருக்கோம். ச- சத்குரு யாத்திரை வந்து இது எங்களுக்கு புதுசாக தான் இருந்தது. ஃபஸ்ட் டைம் வரோம். ரயில் பயணத்துலேருந்து பஸ்ஸுலேருந்து எல்லாமே எங்களுக்கு சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாரு ரமேஷ் அண்ணா. அது இல்லாமல் இங்கே யாத்திரை யாத்திரா வந்தது இன்னைக்கு. அது ஒரு கோடை யாத்திரா வந்து எங்களுக்கு தெய்வீக யாத்திராவாக இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி சாய்பாபா நேற்று தரிசனம் நல்லா தரிசனமும் நல்லா இருந்தது. ஒவ்வொரு ஏரியாவும் எங்களுக்கு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது, எங்களுக்கு வழி நடத்துறது எல்லாமே நல்லா இருக்குது. ஃபுட்டும் இங்கே நமக்கு ஏற்ற மாதிரி நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரூமும் நல்லா இருக்குது, ஹோட்டல் ரூம்ஸும் நல்லா இருக்குது. இதை ஒருங்கிணைச்சு கொடுத்த ரமேஷ் அண்ணாவுக்கும் அடுத்தடுத்து நாங்கள் வர வ- வருவோன்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
ஷிரடி பயணம் வந்திருக்கோம். லாஸ்ட் இயரும் வந்தோம், நல்லா அருமையாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வருஷமும் வந்தோம். Beautiful experience. போன வாட்டி ஒரு நான் ஃபார்ட்டி மெம்பர்ஸ் வந்தோம். இந்த வாட்டி நைன்ட்டி மெம்பர்ஸ். கொஞ்சம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். பஸ்லலாம் வரும்போது டான்ஸ் ஆடிட்டு எல்லாம் பாட்டு பாடிட்டு எல்லாம் ஜாலியாக வந்தோம். ரொம்ப ஃப்ரீடமாக எல்லாரையும் இண்டிபெண்ட்டாக ஆகிட்டார். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. நல்ல நல்ல ஃபுட்டு, ரொம்ப நல்லா ரூம் புக் பண்ணி கொடுத்துருந்தாரு. எல்லாமே அருமையாக இருந்தது. சாப்பாடு ஃபுட்டு வந்து சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட்டு தான். நம்ம நார்த் இந்தியன் வந்து சவுத் இந்தியன் பீப்புள்ஸ் வந்து ஹெசிடேட் பண்ணுவாங்க, என்னடா இது நான் நார்த்துக்கு வந்திருக்கோமே, நார்த் ஃபுட்டு தான் கிடைக்குமே. ஆனால் வந்து இங்கே சவுத் இந்தியன் ஃபுட்டு கொடுக்குறாரு, தி பெஸ்ட்டில் கொடுக்குறாரு, நல்லாயிருக்கு. கண்டிப்பாக வரங்க, வாங்க, சாய்பாபாவோட அருளை பெறுவீங்க எல்லாரும். It's good, very good.
இப்போ யாத்திரைக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சத்குரு சத்குரு.
ஃபுட்டுலேருந்து ஃபுட்டுலேருந்து சுற்றி எல்லா இடம் சுற்றி காட்டுற விஷயத்துலேருந்து ரொம்ப பொறுமையாகவும் நன் நல்ல முறையில் நடத்திட்டு வராரு இவர்.
யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அடுத்த முறை நீங்கள் இவங்களுடைய ட்ராவல் பிளானில் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த ஊருக்கு நீங்கள் செல்லணும்னு ஆசைப்பட்றீங்க, குறிப்பாக ஷீரடிக்கும் காசிக்கும் அவர் மாதம் மாதம் சென்று வருகிறார். ஸோ யாருக்கெல்லாம் வந்து அந்த ட்ரிப்பில் கலந்துக்கணும், மேற்கொண்டு அதோடைய பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஃபைவ் தௌசண்ட் ருபீஸில் ஆரம்பித்து இவங்களுடைய ட்ராவல் பேக்கேஜஸ்லாம் இருக்குது. நான்கு நாட்கள் ஃபுல் ட்ராவல் பிளானோட சாப்பாடோட சேர்த்தே ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறேன். நான் நான் இப்போ சொல்லும்போதே உங்களுக்கு வந்து ஷீரடி சாய்பாபா கோயில் சொன்னேன், நாசிக்கில் இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கம் டெம்பிள் சொல்கிறேன், அதே போல் அந்த மூன்று நதிகள் சேரக்கூடிய இடங்கள், சனி சிங்னாப்பூர் அப்படின்னு ஒரு ஊர், இது மாதிரி நிறைய இடங்களை அவர் சுற்றி காமிக்கிறாரு. அவர் கூட்டு போனவங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எல்லாமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ விருப்பம் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணவும்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।